இன்றைக்கி நம்ம நல்லா பஞ்சு போல் சுவையான அப் ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கணும். மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன் அதே அதே அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் வந்து மைதா மாவு,
மிக்ஸி இருக்குது.
அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் வந்து ரவை எடுத்துருக்கணும்.
ஏதோ ஒன்று பண்ணுது.
இப்போ அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கா கப்பு வந்து வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு. இப்போ இது மூணையும் நல்லா சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய், இதையும் வந்து நான் வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா சோடா உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மண்டவெல்லம் வந்து மண்டவெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. மண்டவெல்லம் வந்து எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த டம்ளர் மாவு டம்ளரில் முக்கால் டம்ளர் மண்டவெல்லம். இதை வந்து தட்டி நல்லா நுணுக்கி தண்ணி வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மண்டவெல்லத்தை வந்து தண்ணியாக காய்ச்சினாவே போதும். அதுக்கடையில் வந்து இந்த மாவு வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் மண்டவெல்லம் வந்து பாருங்கள் நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ அதை வந்து அதை வடிகட்டி அந்த மாவை நல்லா சேர்த்துக்கலாம்.
மாசம் ஆயிரம் ரூபா வாங்கி கொடுத்தேன்னா ஆத்தம் மட்டும் டியூஷன் வேலைக்கு போக சொல்லு.
வடிகட்டி நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா வடிகட்டிக்குங்க.
இன்னைக்கு ஒரு பையன் இல்ல, இன்னைக்கு பாரு பாக்ஸ் நியூஸ் பேப்பர் பாரு.
ஏன்னா வந்து மண்டவெல்லத்தில் வந்து மணல்லாம் இருக்கும். இப்போ நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, கட்டி இல்லாமல்.
ஒரு பையன் வந்து குப்பையில் போட வந்தான். தாய் பாக்கெட் தராங்க.
அதனால் நல்லா வந்து ஏன்னா சூடாக இருக்கும், அதனால் கரண்டியோ இல்லை இந்த மாதிரி ஒரு டிஸ்கோ வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வேணும். இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பாலோ இல்லைன்னா தண்ணியோ கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது தான் நம்ம போட்ட சோடா உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகும்.
நாக்கு நட்டப்பா இருக்கும் மாட்டேங்குது.
இந்த அப்பம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
இதே மாதிரி நீங்களும் ஒருக்கா நல்லா செஞ்சு பாருங்கள்.
இதுதான் வாங்கணும். ஆ? வேற கடைக்கு உனக்கு
இப்போ பாருங்கள் எந்த பக்கமும் கட்டி இல்லை, கட்டி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. நீங்கள் மண்டவெல்லத்துக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம்.
பேசாம இருக்கீங்களா?
காட்டு காட்டு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம போட்ட ரவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊறி நல்லா கரெக்டாக வரும்.
என்ன பழம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
பழம்
அரை மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு பபுள்ஸ் வந்திருக்கும். கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறினதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இங்க இங்க இருக்குது.
நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து காய்ச்சிருக்கிறோம்.
மாஸ்டர்
எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சி காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
என்ன தெரியுமா?
இப்போ வந்து ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம்.
வரும்போது சும்மா வச்சு மொத்தம் ஏன்னா காசு கொடுத்து தானே வாங்குறோம்.
நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு அப்பமாக கூட சுட்டு எடுத்துக்கலாம்.
என்னடா வாங்குறோம்? போன வந்துச்சுடா வந்துச்சு.
ஒரு அப்பம் சுட்டு மேலே எழும்புனதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு அப்பம் சுட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பக்கம் பக்கம் ஒட்டாது, கரெக்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்று உப்பி வந்துச்சு. இது பக்கத்தில் நம்ம வந்து இப்போ இன்னொன்று ஊற்றிக்கலாம். இன்னொன்று ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நல்லா ஒட்டாமல் கரெக்டாக வந்துடும். இப்போ அதுவுமே பாருங்களேன் கரெக்டாக நல்லா மேலே எலும்பி வருது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ உப்பி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ அதையுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னொன்று கூட நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக தான் ஊற்றி எடுத்துருக்கிறேன்.
போட போறாங்க.
இதே இதை வந்து நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கார்த்திகை அப்பன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம் இதுக்கு பேர். நல்லா வந்து பின்னாடி பின்னாடி நல்லா திருப்பி விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த வந்து பபுள்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். இது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக சுவையாக இருக்கும். இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வேணும்னா தேங்காய் ஆட் பண்ணுறதா இருந்தால் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் தேங்காய் போட்டோம் தேங்காய் போட்டாங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால நாங்கள் தேங்காய் போடுறதில்ல. நீங்கள் பொடிசு பொடிசாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பெட்ரோல் தான் சரி அம்மா எங்க இழுத்துட்டு வா, வாங்கி தப்பிச்சு
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிருச்சு.
சத்தி வாங்கி
இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்துருக்கலாம்.
சத்தி வாங்கி இழுத்துவா.
எவ்வளோ நல்லா உப்பி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இருக்கிற மாவெல்லாம் எடுத்து ஊற்றிக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குதுன்னு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
வாங்க மட்டும் போ வந்துட்டே
செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உள்ள போகணுமா?
Thank you.